வணக்கம் தோழர்களே. ஒரு வழியா நாமளும் பாராளுமன்ற தேர்தலை முடிச்சிட்டோங்க. காவிகளுக்கு ஆப்பும் வச்சாச்சு. RSS BJP சங்க பரிவார் கும்பலை கதறவும் விட்டோம். நம்ம அக்கா ரெண்டு பேரு, ராதிகா அக்காவும் நம்ம குஷ்பு அக்காவும் நேத்து காவிகளை கதற அடிச்சிருக்கிறாங்க, காவிகளை புலம்ப விட்டுருக்குறாங்க, காவிகளை புடனில தட்டி ஓட விட்டுருக்குறாங்கன்னா பாருங்களே, மனசுக்குள்ள இருந்து அப்படி வருதுங்க அவங்களுக்கு. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கட்டாயம் தோத்து போவோம் அப்படின்னு ஆட்டுக்கு செரிஞ்சு போச்சு. அதனால உருட்டுறாரு பாருங்க உருட்டு. உங்க வீட்டு உருட்டு எங்க வீட்டு உருட்டு இல்லைங்க, உலக உருட்டு உருட்டுறாரு. பயங்கரமா அப்படியே கதறி இருக்கிறாப்ல. நான்லாம் யார் தெரியுமா, ஹே போயா வாமா போய் உட்காரு அப்படின்னு tamilnadu சொல்லிருச்சு. இதுக்கு இடையில தான் சைலண்டா இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை கும்பல் ஒரு திருட்டுத்தனத்தை அதிமுகவுல செஞ்சிருக்கு. அதிமுகவும் பிஜேபியும் உள்கூட்டு அப்படின்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம் இல்லையா, கள்ளக்கூட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டே இருந்தோம் இல்லையா, அதுதான் நேத்து நடந்திருக்கு. அதிமுக முடிச்சிருவானுங்க, அதான் நேத்து நடந்திருக்கு. உங்களுக்கு தெரியுங்க இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கு தெரியும். இது தமிழ்நாட்டினுடைய சுயமானத்தை காப்பாற்றுவதற்கு, தன்னாட்சி உரிமைகளை பாதுகாப்பதற்கு, மனிதர்களுடைய வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்கு, இந்த நாட்டினுடைய அரசியல் சாசன சட்டம் தொடங்கி பொருளாதார தண்ணீரை வரை அத்தனையும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தோடு நாம் போட்ட ஒரு வாக்கு. அது உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஏராளமான உள்ளடி வேலையை இந்த காவி கும்பல் பண்ணிருக்கு. வடசென்னையில என்ன பண்ணிருக்கிறானுங்க, மத்தியானத்துக்கு மேல மாத்திர அந்த மெஷின்ல, ஓட்டர் மெஷின்ல என்ன பண்ணி வச்சிருக்காங்க, யார் தட்டினாலும் காவிக்கு போற மாதிரி. காசர்கோட்ல எப்படி பண்ணி வச்சிருந்தாங்க, ஒரு தட்டு தட்டுனா ரெண்டு ஓட்டு விழுகிற மாதிரி. இங்க என்ன பண்ணி வச்சிருக்கான், யார் தட்டினாலும் காவிக்கு விழுகிற மாதிரி, யார் தட்டினாலும் எந்த சின்னத்துல தட்டினாலும் அது தாமரை சின்னத்தை பிளிங்க் ஆகி நிக்குது. இந்த ஒரு அயோக்கியத்தனத்தை இங்கே பண்ணுச்சு. அப்புறம் பல இடங்கள்ல காவிகள் கள்ள ஓட்டு போடுறதுக்கு ட்ரை பண்ணிருக்கு. திமுக கூட்டணி அடிச்சு ஓட விட்டுருக்குறாங்க. பல விஷயம் நடந்து போச்சுங்க. ஒண்ணு நம்ம அக்கால இருந்து வருவோமே, நம்ம அக்கா குஷ்புங்க. இப்பெல்லாம் பாஜக அக்கா குஷ்புவை வந்து நிராகரிக்கிறத கண்ணார நம்ம பார்த்துட்டு தாங்க இருக்கோம். அக்காவுக்கு எப்படியாவது எம்பி சீட்டு கொடுப்பாங்கன்னு நினைச்சோம், அதோட முடிச்சுட்டாங்க. அக்காவை பெரிய அளவுல பிரச்சாரத்துல கூட பயன்படுத்தல. அக்காவும் போய் போய் நின்னாங்க, அவங்கள கண்டுக்கவே இல்லை. ஸோ மனசு உடைஞ்ச அக்கா எனக்கு மருத்துவ உதவி தேவைப்படுது, எனவே நான் வந்து கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும், அதனால இந்த பரப்புரை பிரச்சாரத்துல இருந்து ஓய்வு எடுத்துக்கிறேன்னு பாதியிலே பரப்புரையில இருந்து எஸ்கேப் ஆயிருந்தாங்க. அப்ப மனசுக்குள்ள ஒரு கசப்பு, காவி கும்பல் நம்ம யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி ஆக்கிட்டானுங்க அப்படின்ட்டு வைத்தறிச்சு இருந்திருக்கும் போல இருக்கு. நேத்து அது டப்புன்னு வெளியே வந்துருச்சு. எப்படி? ஓட் ஃபார் இந்தியா, என்னவா ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு ஒரு ஹேஷ்டேக் போட்டிருக்கிறாங்க. ஓட்டை போட்டு வந்து அப்படியே கையை காமிச்சிட்டு ஓட் ஃபார் இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்ப என்ன தெரியுங்களா, அக்கா வந்து உடனே மாத்திட்டாங்க, 400 சீட்டை ஜெயிப்போம் அப்படின்னு. அதாவது நான் பிஜேபியில தான் இருக்கேன் அப்படின்னு காட்டிக்கிறாங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு காங்கிரஸ் லேடி உட்கார்ந்துருக்காங்க, உள்ளுக்குள்ள ஒரு சமூக நீதி லேடி உட்கார்ந்து இருப்பாங்க போல. அதனால அந்த அக்காவை இவ்வளவுலாம் நம்மளை பாடுபடுத்துறானுங்க, இவ்வளவுலாம் இது பண்றானுங்க, இவனுங்களுக்கு என்ன கதற விடுவோம்னு முடிவு பண்ணிட்டு அக்கா கதற விட்டுருக்கு. வேணா சும்மா சொல்லலாம், நான் இந்தியாவே ஓட்டு போடுங்கன்னு கேட்டேன்னு. ஆனா உள்நோக்கம் இருக்குங்க. ஏற்கனவே கடுப்பாயி காண்டாயி இருந்த நம்ம அக்கா குஷ்பு இன்னைக்கு வச்சு செஞ்சுட்டாங்க காவிகளை. ஓட் ஃபார் இந்தியா, இந்தியாவுக்கு ஓட்டு போடு, இந்தியாவில் இருக்கிற இந்தியா கூட்டணி நம்ம தானே, நமக்கு ஓட்டு போட சொல்லி நம்ம அக்கா அப்படி பேசி விட்டு அதை சமாளிச்சும் பார்த்தாங்க. நம்ம ஆளுங்க விடல, அது வேற விஷயம். அக்கா மனசு நமக்கு தான் தெரியும். அக்கா பேச்சுல உண்மை இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதனாலேயே பல பேர் இந்தியா கூட்டணியை ஆதரிக்கும் முடிவுக்கே வந்துட்டாங்க அக்கா ரசிகர்கள். ஆக மொத்தம் அக்கா நமக்கு பெரிய பிரமாதமான வேலையை செஞ்சு விட்டு போயிட்டாங்க. அதுல நம்ம ஆட்டுக்குட்டி ஆடி போய் உட்காந்துருக்கான். அப்புறம் இன்னொரு அக்கா, நம்ம மூத்த அக்கா, அந்த அக்கா வந்தாங்க, ராதி அக்கா. ஏற்கனவே அண்ணாமலை கட்சியை விலை பேசி வாங்கிவிட்டாப்ல, கொடுத்த காசுல கடைங்கப்பிலாம் அடைச்சிட்டு சந்தோஷமா இருக்காப்ல. இருந்தாலும் எதுக்கு நில்லுங்க அப்படின்னு ஒரு தொகுதியையும் ஓட்டு ஒதுக்கிட்டாப்ல. ஏன்னா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க, வேணா ட்ரை பண்ணி பாருங்க உங்க முகத்துக்கு போடுறாங்களான்னு. அக்கா கிட்ட நேத்து ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்தா பத்திரிகைக்காரங்க போய் கேட்குறாங்க, அக்கா சொல்லுங்க அக்கா, எப்படி என்ன மாற்றம் வரும் என்ன ஏது அப்படின்னு கேட்டா, நான் ஓட்டு போட்டிருக்கேன், இந்தியாவில் மீண்டும் மோடி ஆட்சி அப்படிதானே சொல்லணும் அக்கா. ஆனா அக்கா போட்டாங்க ஒரு போடு, மாற்றத்தை மக்கள் விரும்புகிறார்கள். அக்கா இப்பதான் சொன்னேன், குஷ்பு அக்கா நம்ம பக்கம், இப்ப நீங்களும் நம்ம பக்கம், அக்கா மாருக்கு பூரா நம்ம பக்கம்ன்றது இன்னைக்கு தான் நம்ம புரிஞ்சிருக்கு. நாம என்ன நினைச்சுக்கிட்டோம், எல்லாம் போய் பிஜேபியில ஐக்கியமாயிருச்சோன்னு நான் சந்தேகப்பட்டேன்க்கா, ஒரு நிமிஷம் சந்தேகப்பட்டுவிட்டேன். ஆனா நேத்து தான் எனக்கே தெரியும் நீங்க ரெண்டு பேரும் நம்முடைய ஸ்லீப்பர் செல்னு, இந்தியா கூட்டோடைய ஸ்லீப்பர் செல்லு நீங்க தான் எங்களுக்கு நேத்து தாங்க தெரியும். அக்கா கேட்டாங்க பாரு, ஆட்சி மாற்றத்தை விரும்புகிறார்கள் மக்கள். உடனே அவர் என்னது என்னது அப்படிங்கிறாரு, தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரணும். ஏக்கா ஆட்சி மாறிய 3 வருஷம் தாங்க இருக்கு, நீ வேற எந்த ஆட்சியக்கா சொல்லி தரீங்க? சமாளிக்கிறதுன்னு முடிவு பண்ணா கொஞ்சம் பெட்டரா சமாளிக்கலாம்ல, ஏன் இப்படி? அதான் நம்ம அக்காட்ட வைக்கிறோம். ஆனாலும் நான் அக்காக்களை விட்டு கொடுக்க மாட்டேன். அவங்க இந்தியா கூட்டணிக்காக உழைச்சவங்க. மாற்றம் வேண்டும் என்று பாராளுமன்ற தேர்தலில் மாற்றம் வேணும்னா என்ன அர்த்தம்? மேல மாத்தணும்னு அர்த்தம். எங்க அக்கா ரெண்டு பேரும் வலுவா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. tamilnadu அதை அக்செப்ட் பண்ணி ஆகணும். இதுல என்ன ஆகி போச்சுன்னா, இவங்க போட்ட ட்வீட்டை பார்த்து காவிகள் எல்லாம் கதறான், ஐயையோ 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 ஐயையோன்னு. சரிப்பா, இந்த கும்பலுக்கு தான் மூளை கிடையாது இல்ல, எனத்தாவது உளறிட்டு தான் இருக்கும். கண்டுக்காம அடுத்த வேலைக்கு போகணே, நம்ம ஆளுங்களை அடுத்த வேலைக்கு போயாச்சு. தோத்து போறது கன்ஃபார்ம் அப்படின்னு ஆட்டுக்குட்டிக்கு தெரிஞ்சு போச்சுங்க. தோத்து போறது கன்ஃபார்ம்னு தெரிஞ்சு போச்சு. அவனுங்க ஆல்ரெடி ஒரு ஃபார்முலா செட் பண்ணிருக்குங்க. எப்படி தெரியுங்களா? இங்க பாரு, முடிஞ்ச அளவுக்கு ஜெயிப்பான், ஜெயிக்க ட்ரை பண்ணுவோம், முடியலைன்னா உருட்டி விட்டுருவோம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கானுங்க. அந்த முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி ஜெயிக்கிறது என்ன தெரியுமா? அதிமுகவை ஆட்டையை போட்டது, அப்புறம் இந்த ஓட்டிங் மெஷினுக்குள்ள உள்ளே ஓட்டையை போட்டது, இதெல்லாம் பண்ணி பார்த்தானுங்க. மத்தியானத்துக்கு மேல வந்த பல இதுல வந்து இது மாதிரி மாறுறதுக்கு அதை உடனே தூக்கி போட்டு வேற மெஷின் மாத்தி இருக்கிறாங்க. ஸோ இந்த உள்ளடி வேலையை பார்க்க ட்ரை பண்ணுச்சுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சுங்க தெரியுமா? அதிமுகவை ஓட்டையை போட்டான். அதிமுக ஓட்ட ஆட்டையை போட்டானுங்க. தேர்தலில் பூத் ஏஜென்ட் ரொம்ப முக்கியங்க. நீங்க எல்லாம் பிஜேபி முதல்ல பூத் ஏஜென்ட்டை போட்டு தான் கேண்டிடேட்டை செலக்ட் பண்ணுவானுங்க. ஏன்னா பூத் ஏஜென்ட் வந்து அவ்வளவு முக்கியமான ஒரு ரோலு. உள்ள எந்த தப்பு தண்டாவும் பண்ணாம கண்ணில் விளக்கணை ஊத்தி பார்த்து ஓட்டு மாத்தி போடாம அல்லது கள்ள ஓட்டு போடாம அல்லது போலியா யாராவது வந்து நிக்காம எல்லாத்தையும் கண்காணிச்சு கண்கொத்தி பாம்பா இருந்து பார்க்க வேண்டிய ஒரு வேலை பூத் ஏஜென்ட் வேலை. அதுல எல்லா கட்சியும் உள்ளதான் உட்காந்துருப்பாங்க. அவங்களும் இந்த நம்பர்ஸ் எல்லாம் குறிச்சு ஓகேவான்னு சரி பண்ணி சொல்லி தான் உள்ள ஆட்களை அனுப்புவாங்க. நேத்து நீங்க பாத்தீங்கன்னா மத்தியானத்துக்கு மேல அதிமுக ஏஜென்ட் ஒருத்தர் கூட அந்த ஓட்டு போடுற வாக்குச்சாவடியில் இல்ல. அதிமுக ஏஜென்ட்டுக்கு யாருமே இல்ல. எங்கடான்னா சாப்பிட போறேன்னு சொல்லிட்டு கிளம்பி இருக்குங்க எஸ்கேப். அதுக்கப்புறம் வரவே இல்லையா ஓட்டு முடிகிற வரைக்கும். இதுல ஆல்ரெடி எப்போதும் பெரிய தொகுதியா இருந்தா 30,000மும் சின்ன தொகுதியா இருந்தா வாக்குச்சாவடிகளுக்கு 20,000 கொடுக்கறது அதிமுகவினுடைய வழக்கமா ஏஜென்ட்டுகளுக்கு. ஏன்னா அவங்க தானே காலையில இருந்து நைட்டு வரையும் உட்கார்றாங்க. அவங்க பேனா பென்சில் வைக்கிறது, மத்தியானம் அவங்க எல்லாம் சேர்ந்து சாப்பிடுறது, இது எல்லாத்துக்கும் சேர்த்து காசு கொடுப்பாங்க. அதுல இந்த முறை 15,000 தான் கொடுத்துருக்குறானுங்க அதிமுகவுல. தெரிஞ்சு வச்சு அவங்களுக்கும் நம்மளும் வரமாட்டோம், எதுக்கு வெட்டியா சேர்த்து வச்ச காசு செலவழிப்பானு அப்படின்னு எங்க அண்ணன் எடப்பாடியாரும் முடிவு பண்ணியிருக்காரு. அதுல வெறும் 15,000 தான் கிடைச்சிருக்கு. அதுலயும் கூட்டணி கட்சிகள் இருக்கிற இடங்கள்ல அதிமுக ஏஜென்ட்டுகளுக்கு 5 ரூபா கூட கொடுக்கல. இதுல ஆல்ரெடி கடுப்பா இருந்தவனுங்களை கச்சிதமா கணக்கு போட்டு தூக்கி இருக்கு பிஜேபி. ஏற்கனவே பல 2-3 தேர்தல்ல ஒன்னா திரிஞ்சு ஒண்ணு மண்ணுமா ஆயிருக்கிறாங்க. அதிமுக கிளை தலைவர்கள், கிளை செயலாளர்கள், இங்க இருக்கிற கிளை தலைவர்கள் எல்லாம் ஒண்ணு மண்ணுமா இருக்காங்க. இப்ப என்ன ஆயிடுச்சு தெரியுமா? பூத் ஏஜென்ட் மனக்கசப்புல இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு பூத் ஏஜென்ட்டை விலைக்கு வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பிஜேபி காரன் பூத் ஏஜென்ட்டை ஃபுல்லா விலைக்கு வாங்கியிருக்கான். மத்தியானத்துக்கு மேல யார் எக்கேடு கெட்டு போனான்னு அதிமுகவினுடைய பூத் ஏஜென்ட்களை வெளியேறிட்டாங்க. அதுக்கு மேல பயங்கர கொண்டாட்டமா ஓட்டு போட்டிருக்காங்க பிஜேபி கும்பல்.
இதுல ஏஜென்டா உட்கார்ந்து ஒத்தைக்கா சண்டை போட்டது இந்தியா கூட்டணி தோழர்கள். மத்த எல்லாரும் இந்த எதிரில் நின்று போராடுற எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கூட்டு வச்சுக்கிட்டு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு களவாணித்தனம் பண்ணிக்கிட்டு அதிமுக ஓட்டை விட்டு தர்றதுக்கு அதிமுக ஏஜென்ட்டுகளே கைக்கூலியா இருந்திருக்கான். இது ஒண்ணு புதுசு இல்ல. போன சட்டமன்ற எலெக்ஷன்லயே பல அதிமுக தொண்டர்களை, பல கிளைக்கழக தலைவர்களை, செயலாளர்களை, ஒன்றிய தலைவர் செயலாளர்களை காசு கொடுத்து பொட்டலம் போட்டு தூக்கிட்டு போயிட்டாங்க பிஜேபி. அதுக்கு பயந்துதான் ஒரு கட்டத்துல இவங்க முடிவெடுக்க வேண்டியதா போச்சு. நேத்து தேர்தலில் பாத்தீங்கன்னா முழுசா அதிமுகவை முடிச்சு விட்டாங்க. அதிமுக கூட்டணியே முடிச்சு விட்டானுங்க. இதுல உள்குத்து வேலை என்ன அப்படின்னா, மோடிக்கும் எடப்பாடியாருக்கும் உள் அஜெண்டா இருந்திருக்கு அப்படின்னு சந்தேகம் இருக்கிறது. ஏன்னா நீ கண்டுக்காத, உன் ஓட்டெல்லாம் நீ இப்ப வாங்கி ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா உன் ஜாதகம் என் கையில, உன் தலையெழுத்து என் கையில, நான் நினைச்சா உன்னை முடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு பிஜேபியினுடைய தலைவர்களை மிரட்டி இருக்கிறார்கள் என்றும் ஒரு தகவல் வருது. அப்ப கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டு நம்மளை காப்பாத்திக்கணுன்றதுக்காக உள்வேலை செஞ்சு சொந்த கட்சியவே காலி பண்ணியிருக்கு இந்த அதிமுக கும்பல். ஒரு பக்கம் ராத்திரியோட ராத்திரியா பணத்தை ஃபுல்லா பட்டுவாடா பண்ணிருக்கு பிஜேபி. அதுலயும் இபே மூலமா எல்லாருக்கும் பணத்தை அனுப்பியிருக்காங்க. வீடு வீடு கவர்ல வச்சு பணம் கொடுத்துருக்காங்க. பலசரக்கு கடையில பலசரக்கு வாங்கிக்கங்க டோக்கன் கொடுத்துருக்காங்க. எல்லா அயோக்கியத்தனமும் ஆல்ரெடி பிஜேபி பண்ணிருச்சு. இதோட இந்த அதிமுகவோட கள்ள கூட்டணியில இருந்து ஒட்டுமொத்தமா மத்தியானத்துக்கு மேல விழுகிற எல்லா ஓட்டையும் பிஜேபிக்கே விட்டு கொடுத்திருக்கு இந்த அதிமுக கும்பல். அதுக்கப்புறம் வேலுமணி அவசர அவசரமா கூட்டம் போட்டு கதறி இருக்காரு, என்னையா நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. முடிக்கப்பட்டது. காவிகளை நம்பி கால் வைக்கிறதும் மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதும் ஒண்ணு. கண்ணை திறந்துகிட்டே கிணத்துல குதிக்கிறதும் பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதும் ஒண்ணு. இதெல்லாம் உசுறு போற சமாச்சாரம். இதுல கவனமா இருங்க, உங்களை அழிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நம்ம பல நூறு தடவை புலம்பிட்டோம். வேண்டாம், கவனமா இருன்னு. ஆனா இவங்க கேட்கல, முடிச்சுட்டாங்க. இதுல கடைசியில தோல்வி பயத்துல என்ன தெரியுமா இன்னொரு உருட்டு வச்சிருந்தானுங்க. ஒரு பக்கம் காசு கொடுத்தாச்சு, ஒரு பக்கம் பூத் ஏஜென்ட் எல்லாம் புடிச்சாச்சு, அதிமுக ஓட்டையெல்லாம் ஆட்டைய போட்டாச்சு. இந்த பக்கம் என்ன பண்ணிருக்காங்க, 1 லட்சம் வாக்காளர்களை காணவில்லை அப்படின்னு காவி கும்பல் கதறி இருக்கு. அண்ணாமலை பேட்டி கொடுத்திருக்காரு, கோவையில 1 லட்சம் பேரை காணோம், அவங்க பேரெல்லாம் நீக்கப்பட்டிருக்கு. அதுவும் பாஜகவுக்கு ஓட்டு போடுற 1 லட்சம் பேரை பார்த்து நீக்கிருக்காங்களா? தேர்தல் ஆணையம் உங்க கையில தான் இருக்கு. தேர்தல் ஆணையத்தினுடைய வேலை பார்க்குற எம்ப்ளாயிஸை வச்சு அந்த வேலைலாம் பண்றாங்க. அது இல்லாம 100 தடவை முகாம் போட்டாச்சு, அதுல எல்லாம் பார்க்கல நீயே. அத்தனையும் 1 லட்சமும் பிஜேபின்னு முடிவு பண்ற பாரு, அது மாதிரி காமெடி உலகத்திலே இல்லை. இந்த பீஸ் தான் இப்படி கதறிச்சுன்னா மனோஜ் செல்வம்னு ஒரு ரவுடி இருக்கான் பாருங்க வட சென்னையில, பிஜேபியோட கேண்டிடேட். அவன் அட்டர் ரவுடி. அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், 1,00,000 ஓட்டை இங்கையும் காணான்ட்டான். அப்ப இவன் பூரா பிளான் பண்ணி வச்சிருக்கிறானுங்க, புரியுதுங்களா உங்களுக்கு? மாப்பிள்ள முடிஞ்ச அளவு முட்டு கொடுப்பான், முடியலன்னா வெடிச்சு செதறி ஐயோ திமுக ஆட்சியிலே எங்கள் ஓட்டையெல்லாம் முடித்து விட்டார்கள் அப்படின்னு உருட்டுவோம். நம்ம கூட இருக்கிற 10 பேராவது நம்புவாங்க. தோத்த பிறகு எந்த மூஞ்சில முழிக்கிறது நமக்கு ஒரு டவுட் வரும்ல, அப்ப இதை வச்சு சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டி தோல்வி நிச்சயம் என்பதை அப்பட்டமா தொடநடுங்கி மாட்டிருக்குங்க இந்த காவி கும்பல். நமக்கு சந்தோஷங்க, மக்களுக்காக நிக்கிற நமக்கு காவிகள் காணாம போனா சந்தோஷம் தானே.